அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போ நான் சொல்கிறதுங்க உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கும், பிடிக்காமல் இருந்தாலும் இருக்கும். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிய முடியும், சில பேரால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு செய்தியை பற்றி தான் நான் சொல்கிறேன். அந்த பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு நான் ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேன். அப்போ என்னோடய டேபிளுக்கும் பக்கத்தில் ஒரு டேபிளில் ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆணும் பெண்ணும் கலந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் சொன்னார், பணம் வந்து சரளமாக புழங்க மாட்டேங்குது, வீட்டில் பணமே சேர மாட்டேங்குது அப்படின்னு நான் வந்து ஒரு இதில் போய் பார்த்தேன், வீடியோவில் பணம் சேர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு போய் பார்த்தேன். வீட்டில் வந்து வடக்கு சுவர் ஜன்னலோடு இருக்கணுமா, ஈசானிய மூலையில் ஜன்னல் திறந்துருக்கணும், அப்படி இருந்தால் தான் பணம் சேரும். தென்மேற்கு திசையில் பீரோவை வைக்கணும், பீரோ வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் பணம் சேரும். பூஜை அறையில் பணத்தை வைக்கவே கூடாது, ஏன்னா அந்த பணம் கண்டவங்க கையில எல்லாம் போயிட்டு வருது. நாம் பூஜை பண்ணி பூஜை பண்ணி அந்த இடத்த ரொம்ப தெய்வீகமாக வச்சுருக்கோம், அந்த இடத்துல பணத்தை வச்சா பணம் சேராது. அதுக்கப்புறம் பணத்தை தேக்கு மரப்பெட்டியில் தான் வைக்கணும், அது வந்து தேக்கி வச்சுக்கும், அதனால் தேக்கு மரப்பெட்டியில் தான் வைக்கணும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. பணத்தை வந்து சேப்பு நிற துணியில், சிவப்பு நிற துணியில் தான் சுற்றி வைக்கணும். பணம் வைக்கிற பெட்டியில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், சோம்பு, அது என்னங்க மளிகை சாமான் லிஸ்ட்டா இல்லை மசாலா பொட்டியா தெரியல, அதெல்லாம் சேர்த்து வைக்கணும். அப்புறம் பர்ஸுக்குள்ளார Vasambu வச்சுக்கணும். இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டா பணம் உங்களை தேடிக்கிட்டு வரும், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு உங்களை தேடிக்கிட்டு பணம் வரும் அப்படின்னெல்லாம் போட்டிருந்தது. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க, மயில் இறகை எடுத்து பீரோவில் வைங்க, அப்புறம் வந்து பர்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க, இப்படியெல்லாம் வச்சிங்கன்னா பணம் உங்களை நோக்கி நோக்கி வரும், வலம்புரி சங்கம் நீங்கள் வச்சிங்கன்னா கோடீஸ்வரர் ஆவீங்க அப்படியெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இன்னொருத்தர் சொன்னார், ஏங்க அப்போ வலம்புரி சங்கு விற்கிறவன் எல்லாம் கோடீஸ்வரனாக இருக்கணுமே, அந்த மாதிரி கோடீஸ்வரனாக இருக்கானா பார்த்தீங்களா? நாட்டு மருந்து கடையில் அந்த நீங்கள் சொல்கிற பொருள்கள்லாம் விற்கிறாங்களே, அவங்க வச்சிருக்கிற இடத்துல இந்த பணம்லாம் நிறையா இருக்கா, அந்த கடைகள்ல எல்லாம் பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்களா எல்லாரும் அப்படின்னு கேட்டார். தேக்கு மரத்தில் கட்டில் பண்ணுவாங்க, பீரோ பண்ணுவாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு உட்கார்றதுக்கு Sofa செட்டு பண்ணுவாங்க. பணம் வச்சுக்கிறத அந்த பெட்டியில் தான் வச்சாதான் பணத்தை தேக்கி வைக்கும் அப்படின்னா எல்லார் வீட்லேயும் தேக்கு மரத்துலையா பொட்டி செஞ்சு பணம் வச்சுருக்காங்க. இப்போ எல்லாமே பேங்க்கில் வந்துருச்சு, எல்லாம் டிஜிட்டலில் வந்துடுச்சு, எல்லாமே நம்ம கையில் பணப்பழக்கங்கிறதே இப்போ குறைஞ்சி போச்சு. இப்போ போய் இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் நம்புறீங்களே, அவங்க அந்த சொன்ன செய்திகளில் யாராவது நீ வேலைக்கு போனியான்னு கேட்டாங்களா? நீ சிறு சேமிப்பில் பணம் சேர்த்துருக்கியான்னு கேட்டாங்களா? நீ சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணுறியா, மிச்சம் பிடிச்சி சேர்த்து வைக்கிறியான்னு கேட்டாங்களா? இந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்களான்னு எதுக்கு இருந்தவர் கேட்டார். அப்போ அந்த பணத்தை பற்றி பேசினார் பாருங்க, அவருக்கு கொஞ்சம் வெக்கம்தான். அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, ஆனால் இது மாதிரியெல்லாம் செஞ்சால் பணம் சேரும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ எதுக்கு இருந்தவருக்கு ரொம்ப கோபம் வந்தது. அவர் சொன்னார், நீ படுத்து இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்கு, இருக்கிறத சமைச்சு சமைச்சு சாப்பிடு, பணம் வருதான்னு பாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண அப்படின்னோடனே அவருக்கு கோவம் வந்துட்டுது. ஏங்க நான் பணம் சேரலை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லியும் சேரலைன்னு தானே உங்கள்கிட்ட சொல்ல வந்தா, நீங்கள் என்னையே கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். உடனே அவர் சொன்னார், இந்த மாதிரி சொல்கிற ஜோசியர்களை போய் பாரு, அவங்கள எத்தனை பேர் கோடீஸ்வரனாக இருக்காங்கன்னு போய் பாரு, எத்தனை பேர் கடன் வாங்காமல் இருக்காங்கன்னு பாரு, எத்தனை பேர் பங்களா கட்டி தோட்டம் வாங்கி பண்ணை வீடு வச்சு நடத்துகிறாங்கன்னு பாரு. முட்டாளாக இருக்கியேடா, இதெல்லாம் உனக்கு தெரியவே தெரியாதா? பணத்தை எப்படி வளர்க்கணுங்கிறதுக்கு பண மேலாண்மையை போய் பாரு. எப் மேலாண்மை, பணத்தை எப்படி நாம் சம்பாதிக்கிறது, எப்படி சேர்க்கறது, எதெதுக்கெல்லாம் செலவு பண்ணணும், எதெல்லாம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு பண மேலாண்மை அப்படின்னு இருக்குது, அதை போய் பாரு, பார்த்தீன்னா உனக்கு பணம் சேரும் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே சரி, அப்படி என்னதான் பண மேலாண்மையில் இருக்குது அப்படின்னுட்டு நானும் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது, பணத்தை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, பணம் நம்ம செலவு பண்ணுறத எப்படி செலவு பண்ணுறோம், எவ்வளவு பணத்தை முதலீடு பண்ணுறோம், எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோம், ஆடம்பர செலவு எது, அவசியமான செலவு எது, தேவையான செலவு எது, இன்னைக்கு செய்ய வேண்டிய செலவு எது, நாள்பட்டு நாம் செஞ்சாலும் பரவாயில்ல செய்யலைன்னாலும் பரவாயில்லன்னு போகிற செலவு எது அப்படிங்கிற எல்லாமே பண மேலாண்மை அப்படிங்கிறதுல போய் பாரு. எங்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும், நம்முடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், எத்தனை இடத்துல வேலை செஞ்சால் பார்ட் டைமாக எங்கே வேலை செய்யலாம், ரெகுலராக எங்கே வேலை செய்யலாம், அங்கெல்லாம் போய் தேடி பார்த்து நீ சம்பாதிச்சேன்னா பணம் சேரும். வந்து குடி சூது இந்த மாதிரி இல்லாமல் ஒழுங்காக சம்பாதிச்ச பணத்தை வீட்டில் எடுத்துகிட்டு போய் சேர்த்து வச்சின்னா பணம் சேரும். எப்போதும் உழைப்புக்கு ஒரு மரியாதை கொடுத்து நீ செய்ய வேண்டிய தொழிலில் நன்றியோட அந்த தொழிலில் ஆசையோட நீ செலவு பண்ணால் பணம் சேரும். போடா போய் பண மேலாண்மையை பற்றி பாரு அப்படின்னு அவர் சொன்னார். இதை நான் கேட்கும்போது நினச்சி பார்த்தேன், ஆமாம், இன்றைக்கி இந்த மாதிரி பணம் ச சேர்க்கறது எப்படிங்கிற வீடியோ ஓடுற ஓட்டம் வேறு எந்த வீடியோவும் ஓடாது.
அந்த மாதிரி ஓடுது. உழைக்கணுங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளுங்க கிடையாது. நைந்து போன விஷயங்கள், வேண்டாங்கிற விஷயங்கள், நம்மளை மீண்டும் மீண்டும் பின்னோக்கி இழுக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க, முன்னுக்கு வரவே முடியாது. அதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் கிராம்பு போடுறது, ஏலக்காய் போடுறது, பச்சை கற்பூரம் போடுறது, இன்னும் என்னென்னமோ நான் சொன்னேனே அதையெல்லாம் கொண்டு போய் பீரோவில் போடுறதை நிறுத்திட்டு உடனடியாக சட்டையை மாட்டிக்கிட்டு நாலு இடத்துல போய் நல்லபடியாக சம்பாதிக்க பார்த்தாலும் தானாக காசு சேருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.